வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்று படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். திரு அரங்க ராமலிங்கம் அவர்களின் திருவாசக சொற்பொழிவின் இரண்டாவது பகுதியை இப்பொழுது நாம் கேட்கலாம், வாருங்கள்.
முதலதிகாரத்தில் செய்யுளில சொல்றாங்களே, புறநிலை வாழ்த்து. என்ன சொல்றார் தொல்காப்பியர்? வழிபடு தெய்வம் புறம் நின்று காக்கும். முன்னாடி இருந்து காப்பாற்றும், பின்னாடி இருந்து காப்பாற்றும், வலதுபுறம் இருந்து காப்பாற்றும், பின்பு இடதுபுறம் இருந்து. எப்போ நீங்க முரணில்லாமல் வாழ்ந்தால், சொல் வேறு செயல் வேறு பட்டால் தொடர்பு கனவிலும் இன்னாது மண்ணோ, கனவுல கூட துன்பம். இப்ப நம்ம சிக்கல் அங்கதான் இருக்கு. இப்ப நம்ம திருவாசகத்தை படிக்கிறோம்னா முதல்ல நாம சரியாயிடும். நம்ம சரியாயிட்டா எல்லாம் சரியாயிடும். திருவள்ளுவர் சொல்றாருல, தெய்வம் காப்பாத்துறது மட்டும் இல்லையா, திருவள்ளுவர் ஒரு படி மேல போய் சொல்றாரு, தெய்வ புலவர் சொல்றாரு, அது மடியை வரிஞ்சி கட்டிட்டு உங்க முன்னாடி வந்து நிற்குமா? சொல்லுங்க சொல்லுங்க சார், நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்யறேன். யாரு? திருவள்ளுவர் சொல்றார். திருவள்ளுவருக்கு உலகம் பூரா செலவு வச்சுட்டோம். ஆனா ஒரு thirukkural படி நாம் வாழ்வதில்லை. ரெண்டாவது, நாம் நம்புவதும் இல்லை. சிக்கல் அதுதான் சார். ஏன் எங்க திருவாசகம் திருமந்திரம்லாம் சிக்கல் என்றால், நம்ம 1330 குறள்ல ஒரு குறளை கூட நாம் நம்பாம எப்படி சார் திருவள்ளுவர் திருவள்ளுவர் திருவள்ளுவர்? அதுதான் திருவாசகம், அந்த சிக்கல் தான். ரெண்டாவது குறள் நம்புறோமா? ரெண்டாவது குறள் என்ன குறள்? இப்படிலாம் கேள்வி கேட்கக்கூடாது சார். கற்றதனால் ஆய பயன் என். இப்ப அவங்கவுங்களே கேட்டுங்க. இப்ப அவர் கேட்க, நம்ம எல்லாம் இங்க இருக்கிறவங்க நிச்சயமா +2 ஆவது SLC படிச்சிருப்பீங்க, BA. ஒரே கேள்வி, கற்றதனால் ஆய பயன் என். நீங்க இவ்வளவு படிச்சீங்களே என்ன பயன்? இவ்வளவு பதவி வகித்தீங்களே என்ன பயன்? இவ்வளவு சொத்து சேர்த்தீங்களே என்ன பயன்? பேரம்பேத்திலாம் எடுத்தாச்சு என்ன பயன்? சார் நான் கேட்கல, கேட்பது திருவள்ளுவர். அவரே பதில் சொல்றார். ஏன்னா ஞானிகளுக்கு என்ன ஒரு இயல்புன்னா, எங்க குருநாதர் சொல்வார், இந்த ஞானிகள்லாம் கேள்வி கேட்டு பதில் அவங்களே சொல்லிடுவாங்க. ஏன்னா நமக்கு பதில் சொல்ல தெரியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால என்ன சொல்ற, கேள்வி கேட்டார், 1.75 அடி, கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றால் தொழாவினை. கோடி சூரிய பிரகாசமாக பிரம்ம பிரகாசமாக இருக்கிற அந்த இறைவனுடைய அந்த ரெண்டு திருவடிகளை வணங்கவில்லையானால் நீ படித்ததால் என்ன பயன்? இப்ப நீங்க ஒரு கேள்வி கேளுங்க. இப்ப thirukkural ஐ பத்தி இவ்வளவு பேர் உரையாடி இருக்காங்களே, இவ்வளவு அறிஞர்கள் பேர், எத்தனை பேர் நம்பிக்கை இருக்கு? அடுத்த கேள்வி ரொம்ப சங்கடமான கேள்வியெல்லாம் கேட்டா வருத்தப்படாதீங்க, நான் கேட்கல, திருவள்ளுவர் கேட்கிறார். சரி, நம்பிக்கை உள்ளவங்க இருக்காங்களே, நம்பிக்கை உள்ள இந்த பக்தி உள்ள ஆன்மீக நம்பிக்கையுடைய இத்தனை பேர்ல எத்தனை பேருக்கு திருவடி தெரியும்? திருவடி பத்தி யார் நீங்க கேட்டீங்களா பிரபாகர்? நீங்க திருவடி பத்தி யாரா சொன்னீங்களா? இப்போ அவர் தான் சொன்னாரா? சரி, திருவடினா என்னன்னு தெரியாது.
திருவடினா உடனே இந்த கால் தானே, இது மண் தீண்டும் பாதம், இதை கழுவி குடிக்கிறீங்க, பாதோதகம்னு இதுக்கு பேர். உதகம்னா நீர், பாதம்னா திருவடி. இந்த பாதத்தையே ஞானிகள் சொன்னாங்க. வாலறிவுங்கிறாரு, கோடீஸ்வரிய பிரகாசம்ன்றாரு, பிரம்ம பிரகாசங்கிறாரு. உங்களுக்குள்ள உங்க இருதய கமலத்துல கோடீஸ்வரிய பிரகாசமாக இருக்கிற அந்த திருவடியில பார்க்க சொல்றாங்க. அதைத்தானே முதல் அதிகாரத்துல 7 குறள்ல சொல்றாரு. இப்போ சிக்கல் வந்துருச்சா? அப்ப பக்தி நம்பாதவங்களுக்கும் thirukkural உரை எழுதுறாங்க, பிரச்சனை. ஏன்னா எந்த திருக்குறளையும் அவங்க நம்பலை. அதிகாரத்தை நம்பாத போது அது என்ன பண்ண முடியும்? இப்போ கொல்லாமைன்னு இருக்கு, நம்ம நம்புறோமா? 98 விழுக்காடு சார், நான் தெரியாம கேட்குறேன். படப்பதிவு பண்ணிட்டு இருக்க பேராசிரியர் விஜயன் இருக்காருங்க ஐயா, ஒரு 98 விழுக்காடு புலால் சாப்பிடுவாங்க இன்னைக்கு உலகத்தில். அப்போ கொல்ல அவர் தான் உண்மையை சொல்றார். இப்படி சாப்பிட்ற உலகத்தில் நம்ம கொல்லாமைன்னு அதிகாரத்தை எல்லா நீதி நூலும் கொல்லாமை சொல்லுது, புலால் உண்ணாமை சொல்லுது, அப்புறம் ஒன்று சொல்லுது, என்னென்னமோ சொல்லுது. நாம் எல்லாம் படிப்போம், வணக்கம் போடுவோம், மாலை போடுவோம், மகிழ்ச்சி, நன்றி. எதுக்கு சார் இது? அப்புறம் இறைவனும் நம்மகிட்ட வரணும், இறைவனும் காட்சி கொடுக்கணும், இறைவனும் நமக்கு அருள் செய்யணும். எப்படி நடக்கும் நமக்கே தெரியுது இல்லை, நம்ம மனசாட்சிக்கே தெரியுது. இது எதுவும் நடக்கலை, நடக்க போகிறது இல்லை. முரண்பட்டது நம்ம நம்பிக்கை தானே. அதுதான் manikkavasagar சொல்றாரு, இப்படி முரண்பட்டுலாம் இருக்காதீங்க. அதனால அவர் என்ன சொல்றார், இறைவன் அவருக்காக கருணை வந்து காமிச்சாராம், திருவடியை காமிச்சாராம். பாட்டு கையில் வச்சிருக்கீங்களா? 25வது பாட்டு எடுங்க. வண்ணந்தான் செய்யதென்று
எளிதே அன்று ஏகன் ஏகன் அணு அணுவே இறந்தாய் எண்ணந்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் ஏதுமாறு அறியாது இருந்தாய் உந்தன் வண்ணம்தான் அது காட்டி.
ம் ம் வண்ணம்தான் அது காட்டி. வண்ணம்னா என்ன? வண்ணம்தான் அது காட்டி, அப்புறம் வடிவு காட்டி, மலர் கடல்கள் அவை காட்டி.
மலர்க்கடல்கள்.
இப்போ அவர் சொன்னார்ல, எது அகராதி பொருள், உண்மை பொருள். அந்த குருநாதர் என்ன உபதேசம் கொடுத்தாரோ அந்த உபதேச ஞானத்தை சிந்தித்திருத்தல். குரு வேற, அவர் உபதேசம் வேற இல்லை. மாணிக்க வாசகர் வேற, திருவாசகம் வேற இல்லை. மாணிக்க வாசகர் தான் திருவாசகம். அந்த மாணிக்க வாசகருங்கிற அந்த ஆன்மாவுடைய அனுபவம் முழுமை எங்க உட்கார்ந்துருக்கு? திருவாசகம் உட்கார்ந்துருக்கு. திருவாசகம் தான் manikkavasagar, manikkavasagar தான் திருவாசகம். குரு குரு சிந்தித்தெல்லாம் எந்த குரு உங்களுக்கு என்ன உபதேசித்தாரோ, என்ன ஞானப்பாதை காட்டினாரோ அதில் நாள்தோறும் சிந்தித்து சிந்தித்து வாழ்தல் தான் சிந்தித்து. இப்போ எல்லாம் புறமாகி போச்சு இல்லை. ஏன்னா அது ரொம்ப சௌகரியமாக இருக்குது. புறத்தில் ஒன்று வச்சு அந்த கேள்வி கேட்காது இல்லை, நம்மளை மிரட்டாது இல்லை, அனுபவின்னு சொல்லாது இல்லை. குரு நேரம் இருந்தால் நமக்கு அனுபவிக்க சொல்கிறார்ல. எவ்வளோ திட்டு வாங்கியிருப்போம். அதிகமாக நான் தான் எங்கள் இதுகிட்ட வாங்கினேன். ஏகம்பரம் நானும் ஐயா போகிற பொழுது இப்போ எங்கள் குழந்தைசாமி கவுண்டர் குரு என்ன தான் திட்டுவார், ஓட்டவாய் உளறுவாய்.
குரு நேரடியாக வர்ற பொழுது நம்ம திருத்துவார், நமக்கு சங்கடமாக இருக்கும். படத்தில் வச்சுட்டா படம் நம்மளை கேள்வி கேட்க ஏன் இப்போ நம்ம எல்லா கோயிலும் உருவத்தை வச்சு எல்லா தப்பும் பண்ணுறோம்? எல்லா தப்பும் நடக்குது ஏன்? அது ஒன்றும் கேட்க போகிறது இல்லை. ஆனால் அது ஒரு உண்மை தெரியல, அது கேட்கும், அவன் சந்ததியை கேட்கும். அது நின்று நின்று காக்கும், உடனே காக்காது. தெய்வம் நின்று கொள்ளும். இந்த பாட்டு அருமையான பாட்டு. என்ன காட்டுதான் இறைவன் அவருக்கு என்ன காட்ட, வண்ணம்தான் காட்டி வடிவு காட்டி மலர் கழல்கள் காட்டி. இப்போ திருவடினா என்னன்னு தெரியுதா? மலருங்கிறார், கழல்ங்கிறார். ஒரு திருவடினா அதுக்கு என்ன இலக்கணம்னா அது மனம் வீசணும். இப்போ இது மண் பிடித்த மண் தீண்டும் பாதம் தான் நாம் வணங்கிட்டு இருக்கோம். அதில் மனம் வருதா? அப்புறம் அதுலேருந்து நாதம் வரணும், அதான் திருவடிக்கு இலக்கணம். நாதம் அதில் வருதா? உபதேசம் வருதா? ஞானம் வருதா? அப்புறம் ஒளி வரணும், லைட் அண்ட் சவுண்ட், நாத விந்து மனம், இதெல்லாம் எங்கே வருதோ அதுதான் திருவடி. அது ஞானமாகிய திருவடி, அது குருபுரானுடைய திருவடி. அவர்கிட்ட இருக்கிற துதிக்கியில தான் மேலே தூக்கி விடுறாரு நம்மளை. துதிக்கி தான் திருவடி. விநாயகர் அகவல்ல விநாயகர் என்ன பண்ணி விட்டார் ஔவையார? அவசரப்படாத, சுந்தரர் மேலே போறார், அவருக்கு சிவபெருமானே தன் வாகனத்தை அனுப்பிச்சிட்டார். ஔவையார் அவசரப்படுறாங்க, அவசரப்படாத, எல்லாம் முடிச்சுட்டு எதனால தூக்கி விட்டார் மேலே? நாம் உடனே கற்பனை பண்ணுவீங்க, தப்பு சினிமா எடுத்துட்டாங்க, நாம என்ன பண்ண முடியும்? சினிமாவில் ஒரு யானை தூக்கிக்கல் தூக்கி வச்சிருது, எந்த யானையும் தூக்கில் தூக்காது, தூக்கி தான் கீழே போடும். அது ஐந்தறிவு தானே. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குருபுராண்டம் எல்லா மெய்ஞான குருபுராண்டையும் துதிக்கை இருக்கு, துதிக்கையில தான் மேலே தூக்க முடியும். அதுதான் உங்களுக்கு திருவடியாக வேலை செய்யுது. அப்போ அந்த திருவடியிலேருந்து குருபுரான்ட்ட உட்காந்தீங்கன்னா ஞானத்தை கேட்க கேட்க மகிழ்ச்சி அடைகிறீங்க இல்லையா? ஒளி வருது இல்லையா? அறிவு ஞான ஒளி வருகிறது, நாதம் வருகிறது, நாதம் தான் உங்களை மேலே தூக்குது. அவருடைய அறிவு மனம் பூக்குது, உங்க மகிழ்ச்சி அடைகிறீங்களே. குருபுரான்ட்ட இருக்கிற கூட எவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறீங்க, எல்லையில்லாத மகிழ்ச்சி வரீங்க இல்லையா? அதனால இதெல்லாம் குழுவுக்குறியாக பரிபாஷையாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பாட்டு புரியுதா பாருங்க. வண்ணம்தான் அது காட்டி, வடிவு காட்டி, மலர் கழல்கள் காட்டி, அப்புறம் வழியற்றேனை திண்ணம்தான் பிறவாமல் காத்து என்னை ஆண்டு கொண்ட. எதுக்காக இவ்வளவு காமிச்சார் அவர் திருவடி? சார் சினிமா படம் காட்டல, இனி பிறவாமல் என்னை காத்து ஆண்டு கொள்வதற்காக அந்த திருவடியை காட்டி கொடுத்தார். இதெல்லாம் எங்க சொல்றாரு? திருச்சதகத்துல. எத்தனாவது பாட்டுல சொல்றாரு?
25வது.
இது இருக்கு அப்படின்றதுக்காக தான். அடுத்து ஒரு பாட்டு சொல்றார், 30வது பாட்டுல ஒரு நல்ல வைர வரி பாருங்க. நாவுக்கரசர் சொன்னதை எடுத்து அப்படியே மேற்கோள் காட்டுறாரு இவரு. திருநாவுக்கரசர் சொல்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச தேவாரம். யாமார்க்கும் குடியல்லோம் ஏமாப்போம் பிணி அறிவோம் பணிவோம் அல்லோம். எவ்வளோ ஒரு நெஞ்சு பேசுறாரு. அந்த தொடர் எடுத்து manikkavasagar நாவுக்கரசருக்கு
பின்னாடி வந்தவர்.
ரொம்ப பேக் அடிக்கக்கூடாது. சில விஷயங்களை நம்ம ஒத்துக்கணும், மனம் திறந்து ஒத்துக்கணும். எல்லாத்தையும் பேக் அடிச்சு பேக் அடிச்சு இவர் சொன்னா கோச்சுக்காரு, அவர் சொன்னா அப்புறம் எப்படி மெய்ஞானம் எப்படி சார் வரும்? சார் ஒரு எந்த விஷயத்திலும் துணிச்சலாக வரமாட்டீங்க, எந்த விஷயத்திலும் மெய்ஞானத்தோட பொறுப்பு ஏற்றுக்கொள்ளவும் மாட்டீங்க. எந்த பொறுப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஆனால் எல்லாம் எனக்கு வரணும். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை, தப்பாக நினைக்காதீங்க, ஆணோ பெண்ணோ எந்த பொறுப்பும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அப்படியே ஒதுங்கிடுவோம். அப்பா அம்மா நிழலே இருப்போம். யாராவது சம்பாரிச்சு சேர்த்து வச்சா தாத்தா பாட்டி வாங்கிக்குவோம். ஆனால் எனக்கு எல்லாம் கிடைக்கும். எப்படி எல்லாம் கிடைக்கும் சார்? மாணிக்க வாசகர் நாவுக்கரசு பிற்பட்டவரா முற்பட்டவரா?
பிற்பட்டவர். பிற்பட்டவர்.
கரெக்டு. பெரிய பெரிய அறிஞர்கள் நூல் எழுதியிருக்காங்க. கிபி 9ஆம் நூற்றாண்டு ஆசாஞா திருவாசகம் 5 தொகுதி வந்திருக்கா, வானதி பதிப்பகம் போட்டிருக்காங்களா, இன்னைக்கு விற்பனை கிடைக்குது. நேற்று ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தேன். 5 தொகுதி. பார்வை இல்லாமல் அவர் பேசுனது. தே ஞானசுந்தரம், ஞான பரம்பரை, manikkavasagar பற்றி எழுதியிருக்கார். அவரும் 9ஆம் நூற்றாண்டு சொல்றார். ஏன்னா எத்தனை சிற்றிலக்கியம் பற்றி பேசணும் இல்லையா? திருவாசகத்தில் 50 தவிர எத்தனை சிற்றிலக்கியம் இருக்கு சொல்லுங்க? சிற்றிலக்கியத்தில் பிஹெச் வாங்குறது 17ஆ 18ஆ
26 26 வருது.
20? திருவாசகத்தில் திருவெம்பாவை சிற்றிலக்கியம், திருவம்மானை சிற்றிலக்கியம், திருக்கோத்தும்பி சிற்றிலக்கியம் இல்லையா? நான் 18 கணக்கு பண்ணியிருந்தா இவர் 21ஆ? ஏன்னா அவர் அதை ஆராய்ச்சி பண்ணவர், நான் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணல.
சதகமே
ரைட்டு. அப்போ அதாவது 21 சிற்றிலக்கியம் பாடுகிறாருண்டா அந்த காலம், அதை வச்சு தான் காலத்தை கொண்டு வராங்க. ரெண்டாவது நமச்சிவாயம் சொல்லே எப்போ இலக்கியத்தில் முதல்ல வருது? நால்வர் பெருமக்கள் தானே முதல்ல கொண்டு வராங்க. சங்க இலக்கியத்தில் இருக்கா நமச்சிவாயம்?
இல்லை.
அதே மாதிரி தில்லை, சிதம்பரம், நடராஜர், இந்த சொல்லே சங்க இலக்கியத்தில் கிடையாது, 18 கீழ்கணக்குலையும் கிடையாது. முதல் முதல்ல திருமூலர் தான் கொண்டு வர்றார். அவர் தான் தில்லை 5 வகையான நடனத்தை பேசுகிறார். தில்லை பற்றி அவர் தான் அதிகமாக பேசுகிறார். சிதம்பரம் என்ற சொல்ல போறார். இது எப்போ வந்தது? மனம் திறந்து வெளிப்படையாக நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மேலே போகலாம். இல்லை சார், நான் எங்கள் அப்பா சொன்னது தான் சார் நம்பவும்னா மகிழ்ச்சி, இங்கே மயிலாப்பூரில் இங்கே இருக்கலாம். நீங்கள் மேலேயும் போக விரும்புகிறீங்க, மாற்றிக்கவும் விரும்பலை, உண்மை ஏற்றுக்கொள்ளவும் விரும்பலை. நமக்குள்ள எவ்வளோ முரண் பாருங்க. முரண் வறுக்க இருக்க எப்படி சார் மெய்ஞானம் உள்ளே வரும்? இருக்கிறத நம்ம நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளணும்ல, எல்லாம் நம்பணும். ஏன்னா இது உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கு, கரெக்டாக நம்ம ஏற்றுக்கொள்ளணும். சில சொற்கள், சில அமைப்புகள், சில இலக்கிய வகைகள் எந்த நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வருது.
சிதம்பரம் போறீங்களே, சிற்றம்பலம் இருக்கு, பொன்னம்பலம் இருக்கு, பேரம்பலம் இருக்கு, அம்பலம் இருக்கு இல்லையா, அரங்கு இருக்கு, பொன்னரங்கம் இருக்கு, இத்தனை சொல்லு இருக்கு சார். அப்புறம் சிற்சபை இருக்கு, பொற்சபை இருக்கு. ரொம்ப குழப்பறணும் இருக்கிறதா நான் சொல்றேன். இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் சும்மா போயிட்டு வர்றது என்ன பலன்? திருவிழாவில் போய் வேடிக்கை பார்க்குற மாதிரி தான். திருவிழாவில் போய் வேடிக்கை பார்க்கறதுக்கும் நம்ம போயிட்டு வரதுக்கு என்ன பெரிய வேறுபாடு? இந்த வேறுபாட்டை சரியாக தெரிந்து கொண்டால்தான் உறுதி பெற முடியும். அடுத்தது 49வது பாட்டில் ஒரு வரி வருது பாருங்க. இப்போ எல்லாம் பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாம் பட்டிமன்றம் பேசுகிறவங்க தானே. இந்த பட்டிமன்றம் மண்டபம்ன்றது முத முதல்ல யார் சொன்னது இலக்கியத்தில்? பேராசிரியர் சொல்லுங்க. இந்த உலகம் பூரா பட்டிமன்றம், அது தீபாவளி பொங்கல்னு 64 சேனல்லையும் 64 நடுவர்கள் வந்து பட்டிமன்றம் நடத்துறாங்க. எனக்கு தெரியல, நீங்க தீபாவளி பொங்கல் சரஸ்வதி பூஜையே போட மாட்டேன்னா 64 தமிழ் சேனல்லையும் 64 பட்டிமன்றம் நடக்குது. நடக்குதா?
அவருக்கு வச்சவங்க இருப்பாரு.
ஆமா இருக்காங்களே. இல்லை பேசுறதுக்கு என்ன கஷ்டமா இருக்கு? முதல் முதல்ல மணிமேகலை வருது. அவங்க தான் சமய கணக்கர் திறம் கேட்ட காதை. அதுல சொல்றாங்க, அறிஞர்களை எல்லாம் அழைத்து பட்டிமன்றம் ஏறுமேன், பாங்கறிந்து பட்டிமண்டபம் ஏறுமேன், உங்க ஞானத்தை கொண்டாந்து சொல்லுங்க, சமயத்தை நிலைநிறுத்துங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப பட்டிமன்றம் எதுக்கு? அறிவு ஞானத்தை சொல்வதற்காக அறிஞர்கள் கூடி வாதம் பண்ற இடத்துக்கு பேர் பட்டிமன்றம். அதோட நான் நிறுத்திக்கிறேன். இவர் என்ன ஞானத்துக்கு போறாருன்னா, பட்டிமன்றத்தை எப்படி பயன்படுத்துறாருன்னா, பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றினை 8 ரெண்டும் அறியாது. வள்ளலார் 8 ரெண்டும் அறியாத ஏழையன் என்னை. அப்ப 8 ரெண்டும் தெரிஞ்சாதான் நீங்க படிச்சவன் அர்த்தம். இப்ப ஒரு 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 நிமிஷம் நினைச்சுக்கலாம், நம்ம இப்ப இவ்வளவு படிச்சிருக்கிறோமே, நம்ம எல்லாரும் பிஏ பிஎட் எம்பிஎட் பிஹெச்டி இஞ்சி பச்சடி எல்லாம் வாங்கியிருக்கோம், நெட்டு செட்டு அடையாப்பா. ஒரு விசிட்டிங் கார்டில் பார்த்தா 38 டிகிரி இருக்கு. 8 2 அறிவு தெரியுமா? கிராமத்தில் சொல்றேன், டே அவங்ககிட்ட ஏன் போய் பேச, அவன் 8 2 அறியாதவன் அவன். அவனுக்கு 8 கண்டானா ரெண்டா 8 2 8ன்னா ஆனா 2ன்னா ஊனா இல்லையா? தமிழ் எழுத்து 8 போட்டு ஆனா போட்டால் 8, தமிழ் எழுத்துல வரி வடிவம். 2 போட்டால் ஊனா, 8 2 10 இடம் காணால் எட்டி எட்டி பார்க்க எட்டி தள்ளும் சித்தர் பாட்டு. இப்போ 8 2 அறிஞ்சாதான் நீங்கள் பட்டி மண்டபம். அந்த பட்டி மண்டபம் எங்க இருக்குன்னே தெரியலையே, சிக்கல் இருக்கு இல்லைங்களாங்க. இதெல்லாம் யார் சொல்றாங்க? இப்போ இவர் சொல்லிட்டு யாரு? நான் சொல்லலை, யார் சொல்றது? manikkavasagar. எங்க சொல்றாரு? திருச்சதகத்தில் சொல்றாரு. எந்த பாட்டில் சொல்றாரு? 30வது பாட்டில் சொல்றாரு.
ஓகேவா?
அப்புறம் ஒரு பாட்டு, இப்போ ஐயா தம்பி நீங்க சொன்னீங்களா யானையை போய், யார் நீங்களா அவருங்களா? யானையை போய் சரி, நெஞ்சம்னா என்ன? நெஞ்சம்ன்றீங்க எங்க இருக்கு? உள்ளம்ன்றீங்க எங்க இருக்கு? மனம்ன்றீங்க எங்க இருக்கு? இருதயம்ன்றீங்க எங்க இருக்கு? இருதய கமலம்ன்றீங்க, இருதயம் எது சரி? இருதய கமலம், நெஞ்சம், உள்ளம், மனம், அறிவு, ஞானம் எங்க இருக்கு? எங்கேயோ இருக்கு, அருவமா இருக்கு, தெரியல. இதெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியல. மனம்னா என்ன, அறிவுனானே எல்லாம் குழப்பிட்டு இருக்காங்க. ஜீவன், உயிர், ஸ்கேன்ல இப்போ 40,000 ரூபாய் ஸ்கேன் எடுத்த கண்டுபிடிச்சிடலாமா? உங்க ஜீவன், உங்க உயிர். உயிரை பார்க்கிற கல்வி ஒன்று இருக்கு. உயிர் பயிரேறும் ஒரு பாடசாலை இருக்கு. ஒரு மெய்ஞான குரு உங்க உயிரை காட்டி கொடுப்பார். உங்க உயிர் எதுன்னு தெரிஞ்சாதான் அப்புறம்தான் அந்த உயிர் எப்படி அறிவா இருக்கு, மனமா இருக்குன்னு செயல்படுதுன்னு தெரிய முடியும். உயிர் அவாவோடு தாவுகிற பொழுது அதுக்கு பேர் மனம்னு பேரு. அவாற்று பற்றற்ற நிலைக்கு போகிற பொழுது அதுக்கு அறிவுன்னு பேரு. அதனாலதான் பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக பற்றி உடற்குன்னு. அற்றது பற்றினை உற்றது வீடு. வீடு பேரை பற்றி சொன்னார்னு நினைக்கிறேன் நம்மாழ்வார் திருவாய்மொழி. நாம தான் ஒரு தெளிவா இருக்குமே, நாமெல்லாம் பட்டக்காரர், திருவாய்மொழி தொடமாட்டோமே சார். அதுவும் தெய்வத்தமிழ் தானே சார். அவரை கேட்டால் அவர் பரம வைஷ்ணவர். ஆழ்வார்க்கடியான் என்ன சொல்றார் பொன்னியின் செல்வன்ல? காக்கா உட்காந்து ஒரு செங்கல் விழுந்து போச்சு சிவன் கோயில். காக்கை ஆழ்வாரே, சிவன் கோயிலேருந்து கல் விழுந்து போச்சான். இந்த பாருங்க சார், இவற்றையெல்லாம் உடைத்து நீங்கள் வெளியே வந்தால்தான் மெய்ஞானம் கிடைக்கும். சாரி டு சே this, இந்த வட்டத்தை நீங்கள் பிளந்து கொண்டு வெளியே வந்தால்தான் மெய்ஞானம் எது என்று தெரியும். உங்கள் வட்டத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் சுகமாக இருக்கும். ஏன்னா பாதுகாப்பு இல்லை. ஏன் நம்ம ஜாதி சங்கத்தில் இருக்கிறோம்? பாதுகாப்பு. ஏன் ஊர் சங்கத்தில் இருக்கிறோம்? பாதுகாப்பு. நீங்கள் மெய்ஞானம் வேணும் என்றால் இந்த வட்டத்தை உடைத்து கொண்டு மேலே போகிற பொழுது பொருள் எதுன்னு தெரியும். அதுக்கு பேர் மெய் பொருள் பேர், மெய்ப்பொருள் பேர், செம்பொருள் பேர், வதுன்னு பேர், வஸ்துன்னு பேர். நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்றாரு. நான் எதுவுமே நான் சொல்லலை. திருவள்ளுவர் அதிகாரம் 36வது அதிகாரம், மெய் உணர்தல். மெய் உணர்தல், மெய்யாகிய உடம்புக்குள்ள இருக்கிற பொருளாக இருக்கிற வஸ்துவாக இருக்கிற அது என்கிற இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும். அது இந்த பிறப்பிலே நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டால் மற்ற இங்கு வாராநேரி. இனிமே நீங்க பிறந்து வரமாட்டீங்கன்னு தெய்வ புலவர் திருவள்ளுவர் ஆணி அடிச்சு சொல்றார். நாம பிறக்கிறதுக்கு தான் ஆசைப்பட்டு வரோம். நாம பிறக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறோம். பிறவாமை வேண்டுமென்றால் திருவள்ளுவர் சொல்றார்ல, பின்பற்றணும்ல. கற்று ஈண்டு இந்த பிறப்பிலேயே கற்க வேண்டிய மெய்ஞான நூல்களை ஒரு மெய்குருவான் தயவினாலே கற்று கண்ணால நேர்முகத்துல உங்க ஜீவனை நீங்க தரிசனம் பண்ணிட்டீங்கன்னா மற்ற ஈண்டு வாராநேரி. நான் சொல்லல, யார் சொல்றது?
யார் சொல்றாங்க? திருவள்ளுவர். மெய் உணர்தல் அதிகாரம். அடுத்த குறள் போட்டார், சிறப்பெண்ணும் செம்பொருள் காண்பது அறிவினர். எதுக்காக? பிறப்பெண்ணும் பேதமை நீங்க சிறப்பெண்ணும் செம்பொருள் காண்பது அறிவு. இவ்வளவு சொல்லி வச்சாங்க. நாம ரொம்ப அதெல்லாம் யாரோ சொல்லிட்டு போங்க சார். சரி, இதுக்கு என்ன சார் பண்ணலாம்? எளிமையான வழி, வழிபாடு செய்வதுதான். அதையும் திருச்சர் தான் சொல்றார். போற்றியோ புயங்கனே. புயங்கன்னா என்ன பொருள்? புயங்கன் பாம்புகளை அணிந்தவன், ஆபரணமாக அணிந்தவன் புயங்கன். போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன், போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிரிதும், போற்றியோ நமச்சிவாய, போற்றியோ நமச்சிவாய ஜெய ஜெய போற்றி போற்றி. அப்ப எல்லாம் போனாலும் கடைசி நேரத்தில் என்ன ஆக வேண்டியிருக்கு? இறைவனை முழுமையாக நீங்கள் நம்பி போற்றினால் இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். போற்றவில்லை என்றால் என்ன கிடைக்கும்? நம்பினவருக்கு, நம்பாதவர்களுக்கு தர்மராஜாவா? தர்மராஜா தான் யமராஜாவா இருக்காரு, யமராஜா தான் தர்மராஜாவா இருக்கிறாரு. அந்த தர்மராஜா என்கிற யமராஜாவுக்கு பேர் காலன்னு பேரு. காலன் தான் காலம். காலம் எல்லாத்துக்கும் அடிப்படை காலம், டைம். அந்த காலம் பெர்சானிஃபை பை காலன். அந்த காலன் யார் வெற்றி கொள்ளாரோ அவர் தான் இறைவன். காலனை காலால் காய்த்த கடவுள். திருக்கடையூரா? அதில் ஒரு சுவையான ஒரு செய்தி சொல்லுவாங்க பெரியவர். யமனை காலால காய்த்தாரு, வெற்றி கொண்டார். காலமாகிய டைம், காலம்தான் எல்லாத்துக்கும் பேஸ். காலமாகிய காலனை காலால் காய்த்தார். எல்லா சிறப்பும் யாருக்கு உரியது? சிவபெருமானுக்கா? சிரிச்சுக்கிட்டே அம்பிகை கேட்டாங்களாம், எங்கள் அம்மா கேட்டாங்களாம், ஏன் இடது கால் யார் கால்? என் கால். கால்னா நான் தான் எட்டி வச்சு காலி பண்ணுறேன். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை இழுத்துனா சிறப்பு பூரா உனக்கு வந்து சேருது, பாராட்டெல்லாம் உனக்கு வந்து சேருது. காலனை காலால் உதைத்தவர் யாரு? அம்பிகை இல்லை. இடது பாதம் அம்மா தானே, அதுதான் திருவருள் வீழ்ச்சி. நீங்க என்னதான் ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு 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 தொழுது தொழுது போற்றினாலும் சிவபெருமான் ஒன்றும் தர போறது இல்லை. சிவபெருமான் யார் வழியா தருவாங்க? அம்பிகை வழியா தராங்க. இடது கால் திருவருள் வீழ்ச்சி தானே, அதுதானே எல்லாத்துக்கும் வரப்போகுது இல்லையா? அந்த சுவையா ரெண்டு பேர் அனுபவிக்கிறாங்க. ஒருத்தர் குமரகுரு அனுபவிக்கிறார். அடுத்த தடவை என்ன பாட்டுல கூட அந்த பாட்டை சொல்றாங்க. குமரகுரு சொல்றார், ரெண்டு பேரும் அனுபவிக்கிறாங்க. இப்படி அம்பிகைக்குரிய செயலெல்லாம் சிவபெருமானுக்கு போயிடுது.
என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. இந்த காணொலியோட மூன்றாவது பகுதியை நான் அடுத்த காணொலியில் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.